ஹாய், இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லைங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கால் வந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு அண்ணன் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த அண்ணனுக்கு 30 வயசு தான் இருக்கும். அந்த அண்ணன் சூசைட் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னு கேட்டால் 2 வயசில் ஒரு பையன் இருக்கான். அந்த பையனோட லைஃபு அப்படியே போச்சு. அந்த 2 வயசு பையனுக்கு என்ன தெரியும்? அப்பா எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா? அம்மா எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா? எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா? ஐயோ பாவம் அந்த பையன். அவங்க என்ன ப்ரெஷர் இருந்தாலும் என்ன டென்ஷன் இருந்தாலும் அவங்க சூசைட் பண்ணியிருக்க வேண்டாமா இருந்து. அவங்க அவ்வளோ வீக்னா எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, எதுக்கு குழந்தை பெற்றுக்கிட்டுறாங்க? இப்போ அந்த பையன் வந்து அவங்களால தான் இந்த பூமிக்கு வந்தான். வேறு ஒரு அண்ணன் வந்து 30-35 வயசு இருக்கும், 2 ட்வின்ஸு. அவங்களுக்கு என்னென்னா ஹார்ட்டில் ப்ராப்ளம். கடவுள் அந்த அண்ணனுக்கு கூடுதல் டைமாக கொடுக்கல, அவங்க இயற்கையாகவே இறந்துட்டாங்க. இந்த அண்ணனை பாருங்கள், ஒன்றும் கிடையாது, நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருந்தாங்க. அவங்க சூசைட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பையன் சின்ன பையன், ஐயோ பாவம். அவங்க இதுக்கும் அவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களால ப்ரெஷர் எதுவும் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிச்சுன்னா எதுக்கு லவ் பண்ணுறாங்க, எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, எதுக்கு குழந்தை பெக்காங்க? நான் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட உங்கள் எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கிடுதேன், உங்களால் ஒரு உயிர் இந்த பூமிக்கு வந்துட்டுனா என்ன ஆனாலும் அந்த குழந்தைய கைவிடக்கூடாது. எந்த டைம்லேயும் கைவிடக்கூடாது. உங்களால் உங்களை நம்பி மட்டும்தான் அந்த பொண்ணும் அந்த பையனும் இந்த பூமிக்கு வந்திருக்கான். அப்போ அவங்கள ஒரு நல்ல லெவலில் சேர்க்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமை. அது யோசிக்காமல் சில பேர் இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டுதாங்க. அது மிகப்பெரிய தப்பாகும். இப்போ அந்த பையனுக்கு 2 வயசு தான் ஆகுது, ரொம்ப சின்ன பையன். அவனோட லைஃப்பில் அவன் ரொம்ப பாவம். அப்பா இல்லாமல் வளருத சிச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டால் தெரியும். யாரும் எந்த சுச்சுவேஷன்லேயும் சூசைட் பண்ணணுங்கிற முடிவு எடுக்காதீங்க. லைஃப்பில் என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணி அதை பாசிட்டிவ் ஆக்கி வெளியில் வர்றது தான் முக்கியம்.
ஒரு ஆள் சூசைட் பண்ணி இல்லாமல் ஆகும்போது சூசைட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, சூசைட் பண்ணி செத்து போயிடுவாங்க. ஆனால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படணும். ப்ளீஸ் நான் உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிட்டுதேன்னா, லைஃப்பில் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றி அதை ஹேண்டில் பண்ணி அதிலேருந்து வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து காட்டுங்க. ஏன்னா உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க உங்களை சுற்றி. அவ்வளோதான்.